JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அச்சமுடையார்க் கரணில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையார்க்கு நன்கு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், மனத்துள் பயம் உள்ளவர்க்கு எத்தகைய பாதுகாப்பாலும் பயனில்லை. அதுபோலவே மறதி உடையவர்க்கும் பாதுகாப்பால் பயனில்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி; என் முழு உள்ளமே, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி; அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்; திகையாதே, நான் உன் தேவன்; நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்; என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். சிந்தனைக்கு: என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உலக காரியங்கள் எதற்கும் பயப்படாமல் உமக்கு மாத்திரம் பயப்படவும், நீர் செய்த நன்மைகளை மறவாமல் ஒவ்வொரு நாளும் நன்றி பலிகளை ஏறெடுக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.